பெரிய <laughs> மறைக்கும் <laughs> <laughs>

போதும் தாலி கட்டிட்டு வாங்குற பையன் இருக்கு தாலி கட்டிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் முடியும் கொடுத்த டைமிங் தாலி கட்டிட்டு தூக்கமணி கோயில் அரபானு பார்த்தேன் அம்மா அம்மு அதை சொல்லிட்டு நீ ஏன் இந்த நாய் பிஜன் விஷயத்துக்கு கோல் தரும்

நாய் வச்சுக்கிட்டு போவாங்க பாருங்க வாக்கிங்க அவங்களுக்கு நல்ல மரியாதை இருக்கு ஆனா நாய்க்காக தான் மரியாதையை ஒழிய இவருக்கு ஏன்னா நாய் மாதிரி நன்றியோட இருக்கும்னு சொல்லுவாங்க நன்றி எல்லாம் எப்படி இருக்கு இல்லைன்னா இந்த டீம் ஜெயிச்சிருக்காங்க நன்றி இருக்கிறதா தான் ஜெயிச்சிருக்காங்க ஏன் சொல்றேன்னா

அப்படி எங்கே இருந்து வரீங்க இப்போ எப்படி இருக்கீங்க ஹெல்த் எப்படி இருக்கு அதெல்லாம் கேட்பாங்க பட் இப்போ அதெல்லாம் கேட்கறது இல்லை ஏன்னா அந்த நாயை தொந்தரவு உங்க தெருவில் இருக்கான் இல்ல என்ன செய்ய முடியல இல்லை இருந்தால் அதுக்கு ரெமிட்டான் நாயை பிடிக்கவே கூடாதுன்னு சொல்ற ஒரு பெரிய குரூப் இருக்கா ஆனால் அவங்க யாரும் காப்பாற்ற போகிறதில்ல நாயெல்லாம் சொல்கிறேன் அம்மன் வச்சிருக்கோம் பொதுவாக சொல்றேன் அதனால தயவு செய்து நீங்கள் நம்ம யூனியனுக்கும் புது டீமுக்கும் நாம் ஒரு நல்ல நாயாக இருக்க வேண்டும் இருக்க வேண்டும் என்று சொல்லி அத்தனை சகோதரருக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் என்னை வார வந்துட்டிருக்கு யூடியூப்ல சேர்றதுக்கு அன்புச்சர வரணும். நீ ரெண்டு ரோடங்களை சொல்லி சேகர் சொன்னேன். அந்த நான் நாகராஜர் வந்துட்டிருந்தார். அவங்க பின்னாடி போ. ஏனா எப்படி போட்டோ எடுத்து போடுறோம். அவனுக்கு வேணும். என்னன்னு ரொம்ப தம்பி

இருக்கல்ல பழைய ரஜித்து ரஜினி தான் இருக்கலாம் போட்டு சொல்ற திறமைகளுக்கு எது செஞ்சாலும் முதன் முதல்ல நான்தான் இந்த டாக்டர் ஷர்பில் அவங்க வசந்து எல்லாருமே என் வீட்டுக்கு வந்து நம்ம சின்ன திரையை நடிகர் எப்படி சொல்றீங்க

பெரிய திரை என்பது வேட்டி கட்டிக்கிற மாதிரி ஆனா ரெண்டுமே மானத்தை மறைப்போம் ரெண்டுமே மானத்தை மறைப்போம் அப்படின்னு சொன்னா இப்ப இந்த வேட்டி கட்டுற கூட அவுத்து விட்டுட்டு நாங்க போன போய் பாக்குறோம் ஒரு முயற்சி பண்றோம் ஏன்னா எங்களுக்கு படம் வந்துடும் அப்படின்ற அளவுல இப்ப போனத்துக்கு நல்ல மரியாதை அதனால் நான் சந்தோஷப்படுறேன் ஏன்னா இதில் ஒரு அங்கமாக இருக்கிறேன் நான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது மற்றும் உள்ள அனைவருக்கும் ஏன்னா பேசுற நேரத்தை விட சாப்பிட்ற டைம் அதனால அப்படி சொல்லி செய்து ரொம்ப நேரம் எடுத்துருந்தே என்னை மன்னிப்பீங்கன்னு சொல்லி என்னுடைய அன்பு சகோதரர்களுக்கு வணக்கம் சொல்லி வெற்றி பெற்றவர்களுக்கு என்னுடைய வார்த்தைகளை சொல்லி என் குடும்பத்தின் சார்பாகவும் திராவிட இயக்கங்கள் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கங்களை கூறி விடைபெறுகிறேன் ஒரு சின்ன இப்ப சப்பாட் பண்ணாதீங்க என்னன்னா நம்ம நடிகர் மீண்டும் திரு அவர்கள் வந்து நம்ம சின்ன திரை நடிகர்களுக்கான ஒரு ஊக்கத்தொகை ஒரு ஒரு அவர் வந்து உங்க கையால தலைவர்க